ஆ சரி சேர்ந்த ஆ பாதத்திற்கும் ஆ சேர்ந்த ஆ சரிதான்.
கம்பெனியிலே நாடக ஆசானாக இருக்கக்கூடிய முழு பணத்தை சேர்ந்த கே பி பழனிவேல் நாடக ஆசான் அண்ணனுடைய பாதத்திற்கும் எனக்கு அண்ணனாக இருக்கிற கோட்டையாம்பலத்தை சேர்ந்த வி குமார் நாடக ஆசான் அண்ணனுடைய பாதா ரெண்டு இன்னும் கோடையடி விரத சக்கரவர்த்தியாக இருக்கிற இன்னும்
ஆ
ஆன் பண்ணிட்டு இல்லையா?
போர் சேர்ந்த விசு என்று சொல்ல முடியாத ஆரூர் அப்பா அண்ணனுடைய
சேர்ந்த ஆ
ஆன் பண்ணி போய் போடு போ.
பாதா ரெண்டுகளுக்கும் இன்னும் இங்கே இருக்க முடியாத நாடக ஆசானுடைய பாதா ரெண்டுகளுக்கும் அது மட்டும் கிடையாது, அகட விகட பவனா வரும்படியான ஆரியனத்தை சேர்ந்த முருக அண்ணார் உன்னுடைய பாதத்திற்கும் இந்த கோட்டையாமலை வரதராஜி சிறந்தாட்சி கரம் என் தந்தை இழத்தார்.
ஆ சரிதான். ஆ சரி. ஆ ஆ வரதராஜி வணக்கம் ஐயா.
என் அப்பா இருந்தா
ஆ ஆ
எப்பா அங்க என்ன வரினி யார் என்று, இங்க என்ன வரினி யார் என்று என்னை யாவரும் அறியா என்னை அந்த மன்னவர் திருராஜன் என்னை மகன் என்று வளர்த்தார் பெண்ணே.
ஆ என்று ஆ என்னை சரிதான் வளர்த்தார் என்ன
அது தன்னவன் அவனே என்று தன்னவன் அவனே என்று தான் மணி பொறுக்கி கோர்த்தார் இந்த மன்னவர் செய்த நன்றி நான் மறப்பேனோ என் பிறப்பிலே.
என்று ஆ சரிதான் செய்த நன்றி பிறப்பில்லை
இவன்
ஆ
இந்த மகாராஷ்டிர மகாக்கணம் என் நாட்டிற்கும் மலடாக முடியான மறந்த மாமியாரையாகப்பட்டு சாந்தா கலராயன் என்று சொல்ல முடியான அவர்கள் இருவருமாக செத்த செங்கடி பொறுக்க வேண்டும், மாண்டார் மல்லிகை பூ விற்க வேண்டும், நான்காம் பதவி கிட்ட வேண்டும், பாலோபா சாருபா சாமிப்பா சாயித்தம் என்று சொல்ல முடியாது நான்காம் பதவி வர வேண்டும், அவர் பெயர் விலக வேண்டும் என்று அவருக்கு மூத்த மகனாக விளங்க முடியான ஆரூர் அன்னாரவர்கள் நாடக கலாரசிகர் பழனிசாமி என்று சொல்ல முடியாத அன்னாரவர்கள் இதோ கோட்டையாமலை வரதராஜ பாராட்டி அவர் கரத்தில் எனக்காக அளிக்கப்பட்ட காரணம் ஐம்பது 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 லட்சமாக பாவித்து இந்த அங்காளம்மனார் மங்களியாதனை இருந்து ஒன்று கொடுக்க ஒரு லட்சம் உண்டாக வேண்டும் என்று அங்காளம்மனை பிரார்த்தனை சுபேஜயம்.
ஆ இருக்க முடியாத ஆ சொல்ல முடியாத ஆ பூக்க வேண்டும். ஆ ஆஹா சரிதான் அடைய வேண்டும். ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஐம்பது ஆஹா இருந்து ஆ சிவாஜி ஆ ஏமாரா ஐயா வாங்க வாங்க.
அப்படி இருந்த போதிலும் என் தந்தை இருந்தால் உன் மகன்
ஆ ஓ
முருகா, ஆதிகையிலாயத்திலே பிரமணிட வாதத்திலே ரமண சொந்தவனி அன்பான வாஞ்சாலய கீழ நில பெண்ணாக பிறந்தவனி ஆகாத துரியந்து சோதனப்படைய சூதாடி கழித்தவனி ஆதி நாராயணன் தங்கை அன்னை இறந்தது பாஞ்சாலி உமையம்.
சரிதான். பிறந்தவளனி ஆ பாஞ்சா ஆலி உமைய ஆ சேர்ந்த ஆஹா ஆஹா ஆ
இதே நல்ல நேரத்தில் அது அன்றாநல்லூர் அண்ணா நகரை சேர்ந்த இன்னும் டீ கடை வைத்திருக்கக்கூடிய அது நெல்லி குத்தார் வீட்டை சேர்ந்த இன்னும் சேகர் மாமா அவர்கள் அது அம்மனுக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் இருநூத்தி ஒன்று.
சரிதான்.
அவர் குடும்பத்தில் அந்த அம்மன் இருந்து எந்த ஒரு குறையும் வராமல் அது மலை போல் வரக்கூடிய பிணி பிணிகளும் பனி போல் விளங்க வேண்டும் என்று அம்மனை பிரார்த்தனை செய்து சுபேஜயம்.
இருந்து ஆ ஆ ஆ விளங்க வேண்டும் என்று சிவாஜி ஆ மகனா இருக்கு பரசுராமன்.
யார் வந்திருப்பது?
ஆ அதான் ஐயா வாங்க ஐயா குமாருக்கா? ஆ ஆ சேர்ந்த ஆ ஆ சரிதான்.
இதே அனநாத்து இதே அன்றாநல்லூர் அண்ணா நகரை சேர்ந்த இன்னும் பூங்கான்னு சொல்லக்கூடிய அம்மா அவர்கள் அதை கோட்டையாமலத்து குமாருக்காக அதை கொடுக்கப்பட்ட ரூபாய் ஐம்பத்தி ஒன்று சுபேஜயம்.
ஆஹா உட்காருங்க.
ஏய், என்னுடைய தந்தை ஐயா இருக்க முடியாத ஜமதக்கினி வந்து விட்டாரா?
ஓ ஆ அமர்ந்திருக்கிறார்.
சிம்மாசனம் கொடுத்தியா?
நான் கொடுத்துட்ட போய் உட்காரு பாரு.
சென்று பார்க்கிறேன். எங்க அப்பா,
கண்ணே பரசுராமா,
எங்க அப்பா உன் பாபா வந்தானா?
என் அப்பாவும் பாதாம
அண்ணே,
உன்னுடைய பாதாரங்களுக்கு மகனா வெளிவர முடியாதுன்னு பரசுராமன் கோட்டான வணக்கம்.
ராமா, என்னுடைய வாழ்க்கை வந்தவல்லால் வல்லவனாக நல்லவனாக வாழ்ந்திருப்பாய்.
அப்பா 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 என்று ஓடி வந்து கடிபடைந்த காரணத்தினால் எனக்கு ஆசீர்வாதம் மிக சந்தோஷம். ஒரு வார்த்தையாச்சு கேட்கலாமா?
கேளும்
நீ கந்தான தேடி கலத்தல சாதி, கந்தான தேடி கலத்தல சாதி, நீ எனக்கு சொல்ல வேண்டும், எனக்கு சொல்ல வேண்டும். அப்பா, இதனால் தினம் இல்லாமல் இன்றைய தினத்திலே என்னை எங்கடத்த காரணம் என்ன?
அண்ணே. கண்ணே பரசுராமா, ஐந்து பிள்ளைகளிலே இளைய பிள்ளை நீ அல்லவா?
அப்பா. ஆமா
அது ஆக்கத்திலும் ஊக்கத்திலும் அறிவிலே சிறந்தவன் அல்லவா?
ஆமாம்.
இன்றைக்கு உன்னிடம் நான் கேள்வி கேட்க போறேன். சில கேள்விகள் சரியான பதில் உரைக்க வேண்டும்.
கேளுங்கள், எதை வேணாலும் கேளுங்கள்.
ஒரு திருமணம் ஆகாத பெண் ஒரு திருமணம் ஆகாத ஆடவனை பார்த்து ஆசைப்பட்டு நேசித்தால் என்ன செய்யலாம்?
அப்பா, ஒரு திருமணம் ஆகாத ஒரு வாலிபனும் திருமணம் ஆகாத ஒரு கன்னி பெண்ணை இருவருமாக நேசித்துக் கொண்டால் அவர்கள் இருவரையுமே சேர்த்து வைக்கலாம்.
ஆஹா, கொண்டால் சாபாஸ். திருமணம் ஆகாதவர் ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கலாம். என் குலமாய் இருந்தாலும் சரி, தப்பு அல்ல.
எந்த குலமா இருந்தாலும் பரவாயில்லை. ஆமா ஆமா.
பிரித்து வைத்தால் பாவம். சாபாஸ். ஆக ஒரு திருமணம் ஆன ஒரு பெண் ஆண்டவன் நிற்க ஆடவனை விற்று மற்றொருவரிடம் உடல் உறவு சேர்கின்றாரே, அவளை என்ன செய்யலாம்?
ஒரு ஆடவனை திருமணம் செய்து மற்றொரு ஆடவனை ஆடவனிடத்தில் உடலுறவு கொண்டவளை நாடு விட்டு நாடு கடத்தலாம்.
ஆஹா, ஏ லதபாணி, சாபாஸ் வாடாங்க. ஒரு திருமணமாகி ஆடவன் இருக்க இன்னொரு ஆடவன் மீது ஆசைப்பட்டு கள்ளக்காதல் உடல் உறவு கொள்கிறாளே, அவளை நாட்டை விட்டு நாட்டை கடத்தலாம்.
ஆமா ஆமா. ஏன்
ஏனென்றால் அவள் அந்த நாட்டில இருந்தா இருக்கக்கூடிய பெண்களும் பார்த்து கட்டி விடுவார்.
ஆமாங்க.
சபாஷ் மகனே பரசுராமா.
அப்பா கேளுங்கள்.
மூன்றாவது கேள்வி. ஒரு பெண்ணானவள் ஒரு ஆடவனை மணந்து ஐந்து ஆறு பிள்ளைகளை பெற்ற பிறகு ஒருவனை கண்டு ஆசைப்பட்டு மனச்சோரம் அடைகிறாளே, அவளை என்ன செய்யலாம்?
ஒரு பெண்ணானவள் ஒருவனை மணந்து நான்கு ஐந்து பிள்ளைகளை பெற்ற பிறகு மாற்றான பார்த்த ஆசை மனச்சோரம் அடைந்தால் அவளை சிறைச்சேவை செய்யலாம்.
ஏனென்றால் அவளை விட்டு வைக்கப்படாது. விட்டு வைத்தால் இருக்கும் பெண்கள் அனைவரும் கட்டி விடுவார்கள்.
அனைவரும் கற்றுக்கொள்வார்கள்.
அவளை விட்டு வைக்கப்படாது.
ஆமா, யாரா இருந்தாலும் உண்மையாக நிச்சயமாக என்னை பெற்ற தாயா இருந்தாலும் அப்பா
யாராயிருந்தாலும் உண்மையாக நிச்சயமாக உன்னை பெற்ற தாயா இருந்தாலும் உன் தாயான ரேணுகை உங்கள் ஐந்து பிள்ளையை பெற்ற பிறகு இன்ப சுகம் வேண்டாம், பேரு இன்பம் அடைய வேண்டும் என்று நான் தவத்தில் அமர்ந்தேன். மலரும் ஜலமும் கொண்டு வருவதற்கு சென்றால் வனத்துக்கு அங்கோ தடாகத்தில் ஆகாய கெந்திரவன் மேலே சென்ற அழகை பார்த்து மனச்சோரம் அடைந்து விட்டார். சென்று அவள் சிற சேதனை செய்து வாடா.
என் தாயாகப்பட்ட ரேணுகை மனச்சோரம் அடைந்து விட்டதா?
ஆஹா,
தந்தையே, உனக்கு கொடுத்த வார்த்தை பிரகாரம் தாயா இருந்தாலும் பரவாயில்லை, யார் உற்றார் உறவினராக இருந்தாலும் பரவாயில்லை, மனச்சோரம் அடைந்தால் சிரச்சேதம் செய்யலாம் என்று உனக்கு வாக்களித்தேன்.
பிரகாரம் பரவாயில்லை. ஆமா,
நான் சென்று என் தாயினுடைய சிரசோடு வருகிறேன்.
ஆஹா,
ஆனால் எனக்கு இரண்டு வர வேண்டும்.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தந்தை சொல்ல தட்டப்படாது என்று சில சேதனம் செய்ய செல்கிறாய் அல்லவா?
ஆமா,
உனக்கு இரண்டாயிரம் வரம் தருகிறேன். கேள், இப்போ கேள்.
அந்த இரண்டு வரம் எனக்கு இப்போது வேண்டாம், எனக்கு எப்போது வேணுமோ அப்போது கேட்பேன், தருவாயா?
வேண்டாம், சென்று வா, தருகிறேன்.
அப்படியாகட்டும், சென்று வருகிறேன்.
புறப்பட்டு வா.
ஓய்,
வாங்க.
என் தந்தையாகிய பட்டவர் ஒருவனை பார்த்து மனச்சோரம் அடைந்து விட்டால் உன் தாயாகியப்பட்டவள் அவளை சென்று சிரச்சாதனம் செய்யலாம் என்று என் வாயினால் நான் சொன்ன போது நீ சிரச்சாதனம் செய்து வருவாயடா மகனே அப்படி என்று சொல்லிவிட்டார்.
ஆ ஆமா, சரி. ஆ சொல்லிவிட்டார்.
ஒரு தாயாகப்பட்டவள் ஒரு பிள்ளையை பயன்படுத்த வேண்டுமானால் இந்த கர்ப்ப கோலத்திலே பத்து மாதம் முன்னூறு நாள் சுமக்க வேண்டும்.
ஆ ஆமா, சுமக்க வேண்டாம், பெரிதல்ல.
அந்த முன்னூறு நாளை எல்லாம் பெரிது கிடையாது. அந்த கர்ப்ப கோலத்திலே அந்த பிள்ளையாகப்பட்டது கருவாகி உருவாகி அந்த யோனியின் வழியாக பிறப்பு நோக்கி பிறக்கும் நேரத்தில் ஒரு தாயாகப்பட்டவர்கள் தோல் நடுங்க தொடை நடுங்க அங்கம் பதைக்க அந்த பிள்ளையை பயன்படுத்தும் போது ஒரு நிமிஷ நேரம் படக்கூடிய அவதி இருக்கிறதே.
ஆ பிறகு நேரத்தில் ஆ சரிதான் இருக்கிறது.
அப்பேர் வந்த அவதியெல்லாம் பட்டு என்னை நல்ல முறையோடு என்றெடுத்து
ஆ ஈன்றெடுத்து ஏங்க சேர்ந்த ஆ ஆ ஆ ஆ
முருகா, இதே அன்றாநல்லூர் அண்ணா நகரை சேர்ந்த இன்னும் பயிராறு வீட்டு காலஞ்சென்ற உலகநாதன் அவருடைய மனைவியா இருக்கக்கூடிய அது மல்லிகான்னு சொல்லக்கூடிய அந்நியர் வந்து அது அம்மனுக்காக கொடுக்கப்பட்ட ரூபாய் நூத்தி ஒன்று.
சரிதான் இருந்து ஆ
அவர் குடும்பத்தில் அம்மன் இருந்து எந்த ஒரு குறையும் வராமல் பாதுகாக்கணும்.
என்னைய நல்ல முறையோடு ஈன்றெடுத்து எனக்கு மூக்கி சிந்தி முங்கை அசிவுதி கண்ணங்கெல்லி தொட்டிலிட்டு தாளாட்டி சீராட்டி எனக்கு சோறுட்டு என்னை நல்ல முறையோடு வளர்த்து என்னை ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமலும் என்னை தூசு துரும்பு கண்டாமலும் ஆழ்ந்த பருப்பும் தோய்ந்த வெண்ணையும் குளித்து ஒருவேளை பட்டி கிடந்தாலும் நம்ம பிள்ளை பட்டி இருக்கக்கூடாது அப்படி என்று என் தாயை எவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை கரும்பு போல் வளர்த்து என்னை இவ்வளோ பெரிய ஆளாக்கி இந்த நேரம் ஒரு பிள்ளையாக பிறந்தால் ஒரு தாய்க்கு நீ தினந்தோறும் கரிசோர் போடாவிட்டாலும் மூணு வேளையும் அந்த தாய்க்கு கூழானாலும் அந்த தாய்க்கு நல்ல முறையோடு மனங்கோணாமல் மூன்று வேளைகளை அவருக்கு உண்ண உணவு கொடுத்து கட்டங்காடகெடுத்து அந்த தாழாகப்பட்டவர் அந்த அழனாகிய பிரம்மனுடைய விதிவசத்தினால் ஒரு நாளைக்கு இறந்த பிறகு அவரை இடுகாடு என்று சுடுகாட்டிலே தகனம் செய்து அந்த தாய்க்கு கொல்லி வைத்து குணமடைப்பான்.
ஈன்றெடுத்து ஆ ஆ வளர்த்து ஆ கண்டாமலம் ஆ சரிதான். ஆ ஆ வளர்த்து ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா. ஆ ஆ கொடுத்து ஆ சரி. ஆ சரி. செய்து ஆ இருக்க வேண்டும்.
அவன்தான் ஒரு பிள்ளையாக இருக்க வேண்டும். ஆனால் என் தாய் என்ன இவ்வளோ எல்லாம் கஷ்டப்பட்டு என் தாயினுடைய சிரசை என்னுடைய கரத்தாலே நான் வெல்ல போகிறேன்.
ஆ ஆ ஐயோ. ஆ
அதனத்தை என் மனமாய் ஏற்பட்டது வாடிக்கொண்டிருக்கிறது.
சரிங்க.
எப்படி இருந்தால் பரவாயில்லை, என் தந்தை சொல் மிக்க மன்றம் கிடையாது.
ஆ இல்ல சென்று ஆ ஆ சரி வேண்டும்.
என் தாயின் இடத்திலே சென்று அன்போடு பாதத்தை வணங்கி நலமாக என் தாயின் இடத்திலே காட்டிற்கு இழத்து சென்று அதை சிரச்சாதம் செய்ய வேண்டும். என் தாய் இருந்தால் உன்னுடைய மகன் பரசுராமர் வந்துகிறேன் சொல்லுவார்.
ஆ அம்மா, உன் மகனா இருக்க முடியாத இளைய பிள்ளை பரசுராமன் வந்திருக்கிறார்.
வா, என் இளைய மகனாக விளங்கும்படியான ஆசை பிள்ளை பரசுராமன் வந்திருக்கான்.
ஆமா, பரசுராமன் வந்திருக்கிறார்.
ஏன்னா எனக்கு ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் அவனிடத்திலே நான் தெரியப்படுத்த விரும்பல.
ஆ ஆமாம்மா, சரிதான்.
ஆனா நம்மளுடைய கஷ்டம், ஆனா நடந்ததெல்லாம் என் மனதிலே பூட்டி வைக்க வேண்டும்.
ஆ ஆ அது சரி.
ஆனால் பிள்ளை வந்திருக்கிறான்.
ஆ ஆ
அப்படி வந்திருந்தால் உங்களுடைய தாயாகப்பட்டவங்களை வந்திருக்காங்க.
சரிங்க.
அப்படி பிள்ளைய கொண்டு வா.
அம்மா, அம்மா அமர்ந்திருக்கிறாங்க. அம்மா அந்த இடத்துல போய் பாரு.
சென்று பார்த்து வருகிறேன்.
ஆ
எங்க அம்மா
கண்ணே பரசுராமா,
அம்மா என்ன ரொம்ப யாரே அம்மா உன்னுடைய பாதார கமலலிக்கு மகனாக வரமுடியான பரசுராமனாடியாக கூடி வந்து செய்கிறேன்.
கண்ணே ஏந்திரா கண்ணே ஏந்திரா. நீ வாடாயப்பா, நீயோ வாடாயப்பா, நீ வந்தாடி வந்தாடி நாளிகே என் பாதமாலை இந்த பாலுலகி கண்ணே, தாய் என்று ஓடி வந்து என் பாதத்தை பணிந்தாயே, என்றென்றும் ஆண்டவனுடைய அருளை பெற்று பல்லாண்டு பல்லாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய்.
அம்மா. ஆமா அம்மா அம்மா தாயே அப்படி என்று ஓடி வந்து உன்னுடைய நான் பாரத்த மனித போது என்னை பல்லாண்டி காலம் வாழ்வாயடா மகனே என்று எனக்கு இங்கே ஆசீர்வாதம் கொடுத்தாயே, மிக சந்தோஷம்.
பணிந்த போது ஆமா
அம்மா, நான் பிறந்த நாள் முதலாக எனக்கு வினவு தெரிந்த காலத்திலிருந்து மகனே உன்னை தேர் ஓட்ட வேண்டும், அந்த தேர் மீது நான் அமர வேண்டும், இந்த நந்தவன காட்சியெல்லாம் நான் ஒரு நாளைக்கு சுற்றி பார்க்க வேணும்டா என்று என்னிடத்திலே கேட்டாயல்லவா?
இருந்து நந்தவனத்தை பார்ப்பதற்கு ஆசையாக இருக்கிறதா மகனே, ஒரு நாளைக்கு என்னை கொண்டு ரதத்தில் அமர்த்தி கொண்டு இதை காட்டுவாயாடா என்று ஒரு தினம் கேட்டேன்.
ஆமா, அப்படி கேட்டாயல்லவா?
ஆமா
அதனால இன்றைய தினத்திலே உன்னை தேர்தட்டிலே அமர்த்தி நான் ரதத்தை நடத்தி இந்த நந்தவன காட்சியெல்லாம் உன்னை காட்டி வரலாம் என்று உன்னிடத்திலே ஓடி வந்தேன் அம்மா.
கண்ணே, தாயாகப்பட்டவள் ஆசைப்பட்டதை நிறைவேற்ற வேண்டும் என்று என்னை போது அழைத்துக் கொண்டு செல்ல வந்திருக்கிறாய்.
அம்மா. ஆமா. ஆமா.
ஆனால் உன்னுடைய ஆசையாகப்பட்டதை நான் பூர்த்தி செய்ய வேண்டும், என்னுடைய ஆசையாகப்பட்டது நிறைவேற வேண்டும்.
ஆமா. ஆமா.
அப்படி ஆனால் நீ ரதம் நடத்து, நான் மேல் தட்டில் ஏறி அமர்கிறேன், நீ கீழ்த்தட்டில் அமர்ந்து ரதம் நடத்து.
தாய் இவன் சதுரங்க சேனைகளை கூட்டி, சேனைகளை கூட்டி, நல்ல பணநதி போலவே தேரை இழுத்து, நல்ல பணநதி போலவே. அம்மா,
ரதத்தை நிறுத்துமடா மகனே, அதை பார்த்தாயடா, அங்கு புத்தி சூடும் என்றே அங்கு போட்டாலும் கூவே.
ஏன் என்ன?
அட என் மகனே, அங்கு புத்தி சூடும் என்றே.